ஒரு பக்கம் ஒரு மனிதன் எனக்கு நிம்மதியே இல்லை என்று தவிக்கிறான். இன்னொரு பக்கம், ஏன் அல்லாஹ் இந்த வாழ்க்கையில் எனக்கு மட்டும் ஏன் நிம்மதி இல்லை? உங்களுக்கு நான் நல்லதுதானே நினைக்கிறேன், தொழுகிறேன், நோன்பு வைக்கிறேன், பிறகு ஏன் எனக்கு இப்படி சோதனைகள் என்று தனக்கு நேரும் சிறு சிறு பிரச்சனைகளுக்கே தன்னையே நொந்து கொள்கிறான். அப்படிப்பட்ட மனிதரா நீங்கள்? சற்று நின்று இந்த உலகத்தை ஒரு முறை பாருங்கள். உடல் ஊனமுற்றவர்கள், அன்றாட வாழ்க்கைக்கே போராடும் ஏழைகள், சுமைகளை தூக்கி வலியுடன் நடக்கும் முதியவர்கள், தள்ளாடும் வயதிலும் உழைக்க வேண்டிய நிலை, கண் தெரியாமல் வாழும் மனிதர்கள், வறுமையில் வாடும் குடும்பங்கள், மன வளர்ச்சி பாதிக்கப்பட்ட நிலையில் வாழும் மனிதர்கள், இவர்கள் அனைவரும் வாழும் இதே உலகில்தான் நாமும் வாழ்கிறோம். இவ்வளவு சோதனைகளுக்கு மத்தியில் அல்லாஹ் நமக்கு அளித்திருக்கும் அருள்களை ஒரு முறை எண்ணி பாருங்கள். சிறு சோதனைக்காக துவண்டு விடாதீர்கள். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த இந்த ஹதீஸை நினைவில் கொள்ளுங்கள். உங்களை விட கீழ்நிலையில் உள்ளவர்களை பாருங்கள், உங்களை விட மேலானவர்களை பார்க்க வேண்டாம். அப்படிச் செய்தால் அல்லாஹ் உங்களுக்கு அளித்துள்ள அருள்களை நீங்கள் இகழ்ந்துவிட மாட்டீர்கள். அப்போதுதான் நாம் எந்த அளவிற்கு அருளில் இருக்கிறோம் என்பது நமக்கே புரியும். எந்த நிலையிலும் வல்ல ரஹ்மானை முழுமையாக சார்ந்து நன்றியுடனும் பொறுமையுடனும் வாழக்கூடியவர்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன்.